கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் 8ஆம் மாதம் 14ஆம் தேதிக்காக புதன்கிழமைக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் உங்களோடு கூட புது சிருஷ்டியை குறித்து பேசி கொண்டு வருகிறோம். புது சிருஷ்டிக்குள்ள அன்பு இருக்க வேண்டும் என்றார். அன்பு இன்னைக்கு நிறைய குடும்பங்களுக்குள்ள, நிறைய சபைகளுக்குள்ளலாம் புது சிருஷ்டியாக இருக்கிறாங்க. ஆனால் சபைகளுக்குள்ள அந்த அன்பு இல்லை, குடும்பங்களுக்குள்ள அந்த அன்பு இல்லை, உறவுகளுக்குள்ள அந்த அன்பு இல்லை. எங்க அன்பு இருந்தாதாங்க ஆண்டவரே நம்மளை அன்பு நிமித்தமாக தன்னை தேடி வந்தார். இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தேன் என்றார். உலகத்தில் நாம் இருக்கிறோம், நம்மளை தேடி எப்படி வந்தார்? அன்பால தேடி வந்தார். நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்போ நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். புது சிருஷ்டியாக இருக்கிற நீங்க உங்களுக்குள்ள அந்த அன்பு இருக்கான்னு பாருங்களேன். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசிக்கின்றோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். ஒரு நிலைத்திருக்கிற அன்பு எது? நிலைத்திருக்கிற ஒரு காரியம் தெரியுமா? அன்பு என்று ஒன்று வரும்பொழுதுதான் தேவன் அந்த அன்பிலே நிலைத்திருக்கிறார். சொல்ல, என்னில் நிலைத்திருங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? என் அன்பில் நிலைத்திருங்க. இந்த அன்பு எப்படிப்பட்டது? கள்ளம் கபடம் இல்லாத அன்பு, சூதுவாது இல்லாத அன்பு, பகை இல்லாத அன்பு. அதனால்தான் 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், அன்பு திரளான பாவங்களை மூடும். அன்பு. ஒரு வீட்டில் ஒரு சின்ன தவறு நடந்துட்டா உங்களால் மன்னிக்க முடியுதுங்களா? அவங்கள நேசிக்க முடியுதுங்களா? அப்படி நேசிக்க முடிஞ்சாதான் நீங்க புது சிருஷ்டி. இல்லைன்னா புது சிருஷ்டிங்கிற ஒரு போர்வையில பழைய வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. ஏமாந்து போயிடாதீங்க, நித்திய ஜீவனை இழந்து போயிடாதீங்க. இங்க ஆண்டு சொல்றாரு, என் அன்பிலே நிலைத்திருங்கள். இந்த அன்பு தியாக அன்பு. இந்த அன்பை நாம் கல்வாரி சிலுவையிலே பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்னார், இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தேன் என்று சொல்லி. அந்த அன்புக்கு பொறாமை கிடையாது, அந்த அன்புக்கு பகைக்க தெரியாது, கசப்பு கிடையாது. இப்பவும் பாருங்க, யாராவது கொடூரமான பாவத்தை செய்துட்டு கொலை செய்தோ, இல்லை கற்பழிச்சிட்டோ, இல்லை வேற எந்த ஒரு தவறு செய்துட்டோ தேவ சமூகத்தில் போய் ஆண்டவரே என்னை மன்னியும், என் மீறுதல் நீங்க என்னை மன்னியும், என் அக்கிரமம் நீங்க என்னை சுத்திகரியும் என்று சொல்லி கேளுங்க. உடனே கர்த்தர் இறங்கி வருவார், மன்னிப்பாருங்க. மன்னிக்க தயை பெருத்திருக்கிறவர் நம்முடைய தேவன். அதனால தான் சொல்லாரு, என் அன்பில் நிலைச்சிருங்க, நான் உங்களை நிலைத்திருப்பேன். நீங்க நிலைச்சிருக்கணும். இந்த புது சிருஷ்டி இருக்கு பார்த்தீங்க, அது வந்து நிலைச்சிருக்கணும். நிலைத்திருக்கிற அனுபவம் வேணும். அசையக்கூடாது, நாணல மாதிரி அசையக்கூடாது, காற்றோரமா போகக்கூடாது, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடாது. அன்பில் நிலைத்திருக்கணும் கடைசி வரைக்கும். அந்த அன்பு தான், அன்பே பிரதானம். அதான் சொல்றாரு, அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவனை அறியணும்னா அன்பு வேணும். அந்த அன்புக்குள்ள நீங்க வந்துட்டுன்னா நீங்க நிலைச்சிருப்பீங்க. நிலைச்சிருந்தா நீங்க புது சிருஷ்டியா இருப்பீங்க. புது சிருஷ்டியா இருக்கிறது மட்டுமல்ல, தேவ சித்தத்தை செய்யும்படி உங்களை அர்ப்பணிப்பீங்க. தேவ சித்தத்தை செய்வதற்கு உங்களை முழுசா அர்ப்பணிப்பீங்க. அவர் சொல்லாரு, நானே மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான்றார். இந்த அன்பு இருக்கு பாருங்க, மன்னிக்க கூடியது, கசப்பை கூட மாற்றக்கூடியது, வருத்தத்தை மாற்றக்கூடியது தேவ அன்பு. அது இருதயத்திலே இருக்க வேண்டும். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான இந்த 14ஆம் தேதி காலை வேளையில ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையோடு கூட மக்களுக்கு நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள், நான் உங்கள் நிலைத்திருக்கிறேன். அன்பிலே நிலைத்திருங்கள். அன்பு, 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 அன்பு. இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்து அந்த அன்பிலே நிலைத்திருக்க உதவி செய்வீராக. அந்த அன்புக்கு பகை இல்லை, பொறாமை இல்லை, கசப்பு இல்லை, கோபம் இல்லை, எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய ஒரு தெய்வீக அன்பு. அந்த அன்பு ஒவ்வொரு இருதயத்துக்குள்ளேயும் ஊற்றப்பட்டும் அன்பில் நிலைத்திருக்க உதவி செய்வீராக. அதனால நீங்கள் கர்த்தரை அறிவீர்கள் என்று அந்த அறிவு உண்டாகட்டும் நான் ஜெபிக்கிறேன். ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.